From Agni Defence Academy எஸ்எஸ்சியோட official வெப்சைட்ல இருந்து இப்பதான் ஜஸ்ட் now ஒரு முக்கியமான நோட்டிஃபிகேஷன் வந்திருக்கு. இந்த நோட்டிஃபிகேஷன் எல்லாத்துக்கும் கண்டிப்பா மகிழ்ச்சி அளிக்கும். அதுலயும் குறிப்பா கரண்ட் ரெக்ரூட்மெண்ட் எஸ்எஸ்சி ஜிடிக்கு ரிட்டன் எக்ஸாமினேஷன் நீங்க ரைட் பண்ணி ரிசல்ட்ஸுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பா உங்களுக்கான நல்ல செய்தி என்ன அப்படின்னா, முப்பத்தி ஒன்பதாயிரமா இருந்த வேக்கன்சியை கிட்டத்தட்ட ஐம்பத்தி மூணாயிரத்தி அறுநூத்தி தொண்ணூறு ஆக்கியிருக்காங்க. பதினாலாயிரம் வேக்கண்ட் பார்த்தா அப்படின்னா இன்க்ரீஸ் ஆகிருக்கு நோட்டிஃபிகேஷன் போட்டதுல இருந்து. நான் நோட்டிஃபிகேஷன் போட்டப்பே வீடியோ போட்டிருந்தேன், நீங்க அந்த வீடியோ பார்க்கல அப்படின்னா பார்த்துட்டு வாங்க. இந்த முப்பத்தி ஒன்பதாயிரம்ன்றது ஜஸ்ட் இப்போ போட்டிருக்க வேக்கன்சி தான். இந்த வேக்கன்சி அப்படியே பார்த்தோம்னா பிப்டியா மாறுறதுக்கு நூறு சதவீதம் சான்ஸ் இருக்குன்னு சொல்லிட்டு இந்த ரெக்ரூட்மெண்ட் ரிலீஸ் ஆனப்பே நான் சொல்லியிருந்தேன். ஸோ அந்த வீடியோ நம்மளோட யூடியூப் லிஸ்ட்லேயே இருக்கும், செக் பண்ணி பாருங்க. ஸோ இதே தான் இதுல யாருக்கு அதிகமா வாய்ப்பு அளிக்கும் அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா, ஸோ ரிட்டர்ன்ல முடிச்சுட்டு அடுத்ததான் ரிசல்ட் வெயிட் பண்ணக்கூடிய கேண்டிடேட்டுக்கு தான். இப்போ வேகன்சி கூட்டுறதுனால அப்படி என்ன சார் பெருசா சேஞ்சஸ் வந்துட போகுதுன்னு கேட்டீங்க அப்படின்னா கண்டிப்பா சேஞ்சஸ் வரும். பதினாலாயிரம் வேகன்சி இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க. இதனால ரிட்டர்ன்ல இருந்து அடுத்த ஸ்டேஜான பிசிக்கல் போகக்கூடிய கேண்டிடேட்ஸோட எண்ணிக்கையும் அதிகமா இருக்கும். ஸோ ஃபைனல்ல பதினாலாயிரம் பேரை இன்னும் அடிஷ்னலா எடுக்க போறாங்கன்றப்ப கடந்த முறை வந்த கட் ஆஃபை விட இந்த முறை கம்மியாக தான் வரும். கடந்த முறையெல்லாம் கட் ஆஃப் பார்த்தா அப்படின்னா தொண்ணூறு நூறுன்னு உச்சத்தை தொட்டுருச்சு. இந்த முறை அது கொஞ்சம் கம்மியா வர வாய்ப்பு இருக்கு. ஸோ நீங்க ரிட்டர்னை முடிச்சிட்டீங்கன்னா எதை பத்தியும் கவலைப்படாதீங்க. ஸோ இனி நம்ம ரிட்டர்ன்ல எந்த சேஞ்சஸுமே பண்ண முடியாது. பிசிக்கலுக்கு வந்து பார்த்தா அப்படின்னா ப்ரிப்பேர் பண்ற வழியை பாருங்க. ஸோ பிசிக்கலுக்கு ப்ரிப்பரேஷன் வேணும்னு ஆசைப்படுறீங்க அப்படின்னா ஷியோரா AGNI DEFENCE ACADEMY வாங்க. நம்ம பிசிக்கலை பொறுத்த வரைக்கும் five kilometre race twenty four minutes தான், ஆன் ரோட் ரேஸ் தான். ஸோ நோ ப்ராப்ளம், வாங்க ஹண்ட்ரட் பர்சன்ட் ரிசல்ட் எடுக்கலாம். வேற ஏதானும் செலெக்ஷனை பத்தின அப்டேட்ஸ் வந்துச்சு அப்படின்னா நம்மளோட AGNI DEFENCE ACADEMY சேனலை அப் டு டேட் பதிவு பண்ணிடுவேன். ஸோ தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க. மறந்துடாம நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you so much. Jai Hind.